அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி விரிவாக பார்க்க போகிறோம். மனிதனுடைய வாழ்க்கையில எல்லா சுபகாரியத்தையும் செய்யக்கூடிய ஒரே தகுதி படைத்த கிரகம்னா அது குரு பகவான் தான். இந்த குரு பகவானை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு வருட காலங்கள் ஒரு ராசியில சஞ்சரித்து எல்லா ராசி அன்பர்களுக்கும் எல்லா நட்பலன்களையும் தர்றதுனால இந்த guru peyarchi அதிக முக்கியத்துவம் கொடுத்து நம்ம பார்க்கிறோம். அத்தகைய சிறப்பு வாய்ந்த குரு பகவான் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் ஒன்னாம் தேதி மதியம் இரண்டு இருபத்தி ஒன்பது மணிக்கு மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகிறார். மிதுன ராசியை பொறுத்த மட்டும் இந்த ராசி காலபுருஷனின் மூன்றாவது ராசி. மிருகசீரிடம் மூன்று நாலு பாதம், திருவாதிரை ஒன்று முதல் நான்கு பாதங்கள், புனர்பூசம் ஒன்று முதல் மூன்று பாதங்கள் வரை. அப்ப இந்த ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல பயிற்சியாகி வருகிறார். மிதுன ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே பொதுவாக இவர்கள் இசை பிரியர்கள், இசை மீது மிகுந்த ஆர்வம் உடையவர்கள். எந்த வயசா இருந்தாலும் சரி, அந்த வயசுக்கு ஏத்த மாதிரி என்ன நேரமும் காதுல ஏதோ ஒரு இசை ஒலித்து கொண்டே இருக்க வேண்டும். அப்பதான் இவங்களுடைய மைண்டு காம் டவுன் ஆகும். அடுத்தவங்க அடுத்தவங்களை வந்து எளிமையாக புரிந்து கொள்ளக்கூடிய ராசி. ஒருத்தவங்க பார்த்தோன்னா அவங்க இப்படிப்பட்டவங்க தான், இவங்கள்ட்ட இந்த மாதிரி தான் பழகணும், இந்த மாதிரி பேசிதான் அவங்கள்ட்ட காரியத்தை சாதிக்கணும் அப்படின்னு ஒருத்தரை எளிமையாக எடை போட்டு அவர்கள் மூலமாக தங்களுக்கு தேவையான நல்ல விஷயங்களை எடுத்துக்கொள்ளக்கூடிய ராசி அப்படின்னா மிதுன ராசி என்பர்கள் தான். அத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல விரயபாவத்துல குரு பகவான் வருகிறார். விரயபாகவமாச்சே, அது மறைவு ஸ்தானமாச்சே, அங்க ஒரு சுபகிரகம் மறைந்து நட்பலன்களை எப்படி செய்யும் என்ற சந்தேகம் பலருக்கு எழும். குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு களத்திர ஸ்தானாதிபதியாகவும் தொழில் ஸ்தானாதிபதியாகவும் வர்றார். அப்ப பன்னிரெண்டாம் இடத்துல மறையும் போது நிறைய சுப விரயங்களை ஏற்படுத்துவார். வரக்கூடிய மே மாசத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா மிதுன ராசி என்பவர்களுக்கு வீடு சொத்து வாங்கக்கூடிய ஆர்வம் அதிகரிக்கவே செய்யும். எப்பேற்பட்டாவது எவ்வளவு கடன் வாங்கியாவது ஒரு சொத்தை வாங்கி ஆகணும் அப்படின்னு ஒரு பிடிவாதத்தோட நீங்க இருக்க போறீங்க இந்த மே மாசத்துக்கு அப்புறம்.
குரு பகவான் முதலை முதலில் அதைத்தான் தூண்டுவார். சொத்து முதல்ல வாங்கிடணும். ஒரு மனுஷனுக்கு எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் நம்ம சேர்த்து வைத்த காசை வைத்து பிற்காலத்துல நாம் இருக்க இடம், நம் பிள்ளைகளுக்கு ஒரு சொத்தை உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை எல்லாத்துக்கும் இருக்கும். அப்போ அவ்வளோ பெரிய ஆசை கனவுகளை நிறைவேற்றக்கூடிய காலகட்டம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாசம் உங்களுக்கு வருகிறது. இந்த வாய்ப்பை, நல்வாய்ப்பை நீங்கள் அவசியம் பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஏனென்றால் குரு பகவான் பனிரெண்டாம் இடத்திலிருந்து தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக நான்காம் வீட்டை பார்வை செய்கிறார். நான்காம் வீடு தான் சொத்து, நான்காம் வீடு தான் வாகனமும் கூட. அப்போ சொத்துக்களை வாங்கக்கூடிய அமைப்புகள் ஒரு நல்வாய்ப்பு உங்களை தேடி வருகிறது. இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதற்குரிய பொருளாதாரமும் உங்களுக்கு தேடி வரும். அப்போ பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து பார்க்கறதுனால சிலருக்கு ஒரு சொத்தை வித்துட்டு இன்னொரு சொத்தை வாங்கக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்துவார். பத்தாம் வீட்டு அதிபதியாக வந்து தொழில் ஸ்தானாதிபதியாக வந்து அவர் முதலீட்டை குறிக்கக்கூடிய நாலாம் பாவத்தை பார்வை செய்கிறார். அப்போ மிதுன ராசி என்பவர்கள் சொத்தை விற்று தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய காலகட்டங்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. உங்களுடைய சொந்த தொழிலை விருத்தி செய்யணுமா, விரிவுபடுத்தணுமா, தொழில் அபிவிருத்தி செய்யறதுக்கு நீங்க முதலீடு செய்யக்கூடிய உகந்த காலகட்டங்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. குரு பகவான் அதற்குரிய பொருளாதாரத்தை உங்களுக்கு ஏற்படுத்துவார். சார், கையில பொருளா பொருளாதாரமே இல்லை, தொழில் அந்த அளவுக்கு லாபமும் இல்லை, அப்ப கையில வச்சிருக்க ஏதேனும் சொத்தை வந்து வித்து அதற்குரிய பொருளாதாரத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். அடுத்து தன்னுடைய ஏழாம் பார்வையாக ஆறாம் வீட்டை பார்வை செய்கிறார். அப்ப ஆறாம் இடங்கிறது மறைவு ஸ்தானமாச்சே, சத்ரு ஸ்தானமாச்சே, நற்பலன்கள் எப்படி நடக்கும் அப்படிங்கிற ஒரு பயம் உண்டு. ஆறாம் இடம்தான் வேலை. ஒரு மனிதனுக்கு உத்தியோகஸ்தானம்ங்கிறது ஆறாம் இடம். அப்ப அந்த பாவகத்தை குரு பகவான் பார்க்கும்போது அந்த இடம் விருத்தியாகும். அப்ப ஆறாம் இடம் வளரும். ஆறாம் இடம் வளரும் போது உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடமாற்றம், நீங்க விரும்பிய இடமாற்றம் வந்து நடக்க போகிறது இந்த வரக்கூடிய குரு பெயர்ச்சியில.
உத்தியோகத்துல பதவி உயர்வு உங்களை தேடி வரும். குரு பகவான் தான் பதவி உயர்வுக்கு காரக கிரகம். பாவக ரீதியாக ஒன்பதாம் வீட்டு அதிபதியாக நம்ம எடுத்துக்கலாம். ஆனா குரு பகவான் கௌரவத்திற்கும் பதவி உயர்வுக்கும் உரிய காரக கிரகம் குரு பகவான் தான். அப்ப ஆறாம் இடம் பாத்தீங்கன்னா கடனை குறிக்கிறதும் ஆறாம் இடம் தான். அப்ப ஆறாம் இடத்தை வந்து குரு பார்க்கும்போது ஒரு கடனை நிச்சயமாக அடைப்பீர்கள். ரொம்ப நாள் வந்து கடன் கட்டிக்கிட்டு வட்டி கட்ட முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், திடீர்னு ஏதோ ஒரு பொருளாதார உதவினால உங்களுக்கு அந்த கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துவார். அதே நேரம் ஒரு புதிய கடனையும் உருவாக்கி விட்டுருவார். ஏன்னா குரு பகவான் பனிரெண்டாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்தை பார்வை செய்கிறார். அதனால ஒரு புதி புதிய கடனை வந்து ஏற்படுத்துவார். ஏன்னா ஆறாம் பாவகம் வளரணும் இல்லையா? எந்த பாவகத்தை குரு பகவான் பார்க்கிறாரோ அந்த பாவகம் வளரும், வளரவே செய்யும். ஏழாம் இடத்ததிபதி பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறார். ஏழாம் இடமாச்சே, கள திருமணத்தை குறிக்கக்கூடிய பாவகமாச்சே, அவர் போய் பன்னிரெண்டாம் இடத்துல மறையலாமா? திருமணம் நடக்காதவர்களுக்கு, திருமணம் தாமதமாகி கொண்டிருப்பவர்களுக்கு திருமணம் கைகூடும். ஆனால் சிறு சிறு தடைக்கு அப்புறம்தான் அந்த சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். என்ன சார் பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து திருமணம் நடக்குங்கிறீங்களே? ஏன்னா பன்னிரெண்டாம் இடம் தான் அயன சயன போகஸ்தானம். அப்ப போகத்திற்கு பன்னிரெண்டாம் இடம் தான். அப்ப போகம் நடக்கணும்னா திருமணம் நடக்கணும். அப்ப திருமணத்தை செய்து வைப்பார். நீண்ட நாள் நோய்க்கு நான் மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருக்கேன் சார், எனக்கு சரியான மருத்துவம் கிடைக்கல, ஒரு சரியான வழிகாட்டி இல்லை, நிறைய ஆஸ்பத்திரி ஏறி இறங்கிட்டேன், எனக்கு அந்த நோய்க்கு வந்து ஒரு நல்ல மருத்துவம் கிடைக்கல அப்படின்னு நீங்க புலம்பிக் கொண்டிருந்தீர்கள் என்றால் உங்களுக்கு சரியான மருத்துவம் கிடைக்கும். ஆறாம் பாகம் விருத்தியாகும்னு சொல்லிட்டேன், திருமணமும் நடக்கும்னு சொல்லிட்டேன். ஆனால் கணவன் மனைவி இடையே சின்ன சின்ன மனக்கசப்புகள் இருக்கக்கூடும். அப்போ திருமண வாழ்க்கையில சில தர்ம சங்கடங்களை நீங்கள் சந்திக்க கூடும். அதனால கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா இங்க ஆறாம் இடத்தையும் குரு பார்க்கிறார், எட்டாம் இடத்தையும் குரு பார்க்கிறார். அப்ப இரண்டு மறைவு ஸ்தானத்தை குரு பார்க்கும் போது சில நன்மை தீமைகள் இதுல கலப்பு பலன்களாக மிதுன ராசி என்பவர்களுக்கு உண்டு. அஷ்டம சனியிலிருந்து முழுமையாக விடுபட்டு விட்டீர்கள். பத்தாம் இடத்துல ராகு மிகுந்த நட்பலன்களை உங்களுக்கு செய்து கொண்டிருக்கிறார். நாலாம் இடம்தான் வண்டி வாகனம். புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு உண்டு. பழைய வாகனத்தை விற்றுவிட்டு புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய நல்வாய்ப்பை இந்த குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். எட்டாம் இடத்தை குரு பார்ப்பதால் நீங்கள் உங்களது வாழ்க்கை துணை மூலமாக சில வருமானங்களை ஈட்டுவீர்கள். பார்ட்னரால் உங்களுக்கு, அதாவது தொழில் பார்ட்னரால் உங்களுக்கு சில வருமானங்கள் உயரக்கூடும். ஆக மொத்தத்தில் இந்த guru peyarchi உங்களுக்கு புதிய முதலீட்டை அதிகரிக்கக்கூடிய குரு பெயர்ச்சியாக உங்களுக்கு வருகிறது. விரயகுரு உங்களுக்கு விரயத்தை மட்டும் ஏற்படுத்த மாட்டார், புதிய முதலீட்டையும் ஏற்படுத்துவார். அதே சமயம் சுப விரயங்கள், வருங்கால திட்டங்களுக்கு தேவையான சுப விரயங்களை குரு பகவான் ஏற்படுத்துவார் என்று கூறி விடைபெறுகிறேன். உங்களுக்கு வழிபாடு என்று பார்த்தால் விஷ்ணு பகவானுடைய வழிபாடு உங்களுக்கு எக்காலமும் மேன்மை தரும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.